KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 விற்பனை பதிவு இருக்குதுங்க. 7 விற்பனை பதிவில் என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறது, காலக்கண்ணு, ஜோடிக்கண்ணு, மயிலக்கண்ணு இருக்குதுங்க. ஒரு மயிலக்கண்ணு காலக்கண்ணு இருக்குதுங்க. 2 காரிக்கண்ணு காலக்கண்ணு இருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கெடாரி கண்ணோட ஒரு கறவை மாடு இருக்குது. கெடாரி காலக்கண்ணோட ஒரு கறவை மாடு இருக்குதுங்க. வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு 4 பல் கிடாரி, தலையீத்து கிடாரிங்க. ஒரு 10 நாள் ஆன காலக்கண்ணோட நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாமுங்க. மாட்டை வந்து ஓரமாக தான் கட்டணும், தூக்கி கட்டணும், அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. கன்றுக்குட்டி எங்கே இருக்குதோ கன்றுக்குட்டிகிட்ட கொண்டு போய் விட்டு ஒரு 10-20 செகண்ட் பால் குடிக்க விட்டு அப்படியே மாட்டை பின்னாடி தள்ளி நிறுத்திட்டோம் அப்படின்னா வெச்சக்கால் மாறாமல் எங்கே வேணாலும் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி நல்ல குணவனத்தில் இருக்குது. கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா தலையத்திலே நீங்கள் 1.5 லிட்டர் பால் கறந்துட்டு நீங்கள் கண்ணு கூடலாம். கண்ணு நல்லா கொழு கொழுன்னு வந்து சேரக்கூடிய அளவுக்கு மடிகாம்பு சுத்தம், நல்ல பால் கறவை இருக்குதுங்க. மாடு நல்லா பூச்சிக்கால மாதிரி காங்கை மாட்டில் நல்ல கரம்பு மாடுங்க. 4 பல் கிடாரி, தலையீத்து கிடாரிங்க. கண்ணு சுழி சுத்தமாக இருக்குது, மாடும் சுழி சுத்தமாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாமுங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ அதுதான் நேச்சுரலாக இருக்கும், பயந்துக்க வேண்டியதில்லை. புதுசாக பால் கறந்து பழகணுன்னாலும் ஒரு 10 வருஷத்துக்கு நல்ல கிடாரியாக ஒரு தரமான நரக்கால் சுத்தத்தில் வச்சுருக்கோன்னு நினைக்கிறவங்க விலையும் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட் தான் சொல்லியிருக்கிறவங்க. இந்த கிடாரியை வந்து தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. பெண்கள் வீட்டில் வந்து அவ்வளோதான் கறப்பாங்க. நம்ம பெண்கள் கறக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா மடியில் கொண்டா வச்சு நீங்கள் படப்படன்னு இழு தெரியிற மாதிரி இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் வந்து கறந்து ஒரு 1.5 நிமிஷத்தில் கறந்துக்கலாமுங்க. காம்பு நல்லா பூங்காமாக தான் இருக்குது, டைட் காம்பு கிடையாதுங்க. அதே மாதிரி நல்லா பைப்பில் வர மாதிரி பால் நல்லா வரும். நரம்பு கூடிய தாரம் நல்லாவே தெரியுங்க. மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா பால் நரம்பு நல்ல பால் நரம்பு விழுந்துருக்குதுங்க. இதெல்லாம் வந்து அடுத்த ஈத்தில் வந்து தாராளமாக நல்ல முறையாக நீங்கள் மாடை இலக்கி விடாமல் நல்லா மேய்ச்சி வச்சுருந்தோம் அப்படின்ட்டு ஒரு 2, 2.5 தாராளமாக கறக்கூடிய அளவுக்கு நல்லா மடிகாம்பு சுத்தம், மாட்டில் பொறுமையான குணம் இருக்குது. எல்லா குணமும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்குற மாதிரி காங்கேய மாட்டில் தலையீத்து கிடாரி இந்த அளவுக்கு நிற்கிறதுக்கு எல்லா மாடும் நிற்காதுங்க. இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏற்கனவே நம்ம கன்றுக்குட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதத்து கன்னாக கொடுத்துருந்தோமுங்க. நல்ல முறையாக வளர்த்துனாங்க. மாடு வந்து நல்லா செனம் பண்ணிட்டாங்க. நம்ம சொன்ன மாதிரி நல்ல ஒரு மயிலக்காலைக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூச்சிக்காலைக்கே தரமான கன்னாக வந்திருக்குது. நல்லா ரட்டத்து மூலம் அமைப்பில் நல்லா உங்களுக்கு நெட்டு நீளத்தில் நல்ல கன்றுங்க. மாடு வந்து கடைசி வரைக்கும் வெச்ச கால் பின்னத்தங்கால ஒரு கூட நகர்த்தாமல் பால் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கறந்துக்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு குணவனத்தில் இருக்குதுங்க. கன்றுக்குட்டியும் முன்னாடி வந்து சேட்டை பண்ணாலும் மாடு வந்து அந்த வச்சிருக்கிற காலை மாற்றி வைக்காது, அந்த மாதிரி நல்ல குணவனத்தில் இருக்குது. 4 பல்லுங்க, தலையீத்து 10 நாள் ஆனால் மயில கன்று, நல்லா ரட்டத்து மூலமை போடக்கூடிய கன்று, காலை கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் 2 நேரம் வேணாலும் கறந்து பார்த்துக்கலாமுங்க. நம்ம விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர்லேருந்து போடுறோங்க. இன்னொரு இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் பரமத்திலேருந்து போடுறோங்க. வீடியோவிலையும் நம்ம சொல்லிடுறோம் எந்த மாடுங்க அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த கால்நடையில் எங்கேருந்து விற்பனை பதிவு வருது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோங்க. கறவை மாடுகளை வந்து நம்ம அதிகமாக பண்ணும்போது ஒரே இடத்துல வச்சிருக்க முடியலைங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக டிவைட் பண்ணி பண்ணுறோங்க.
இந்த தலையீத்து கடையோட விற்பனை விலை 45,000 ரூபாய். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் டெலிவரி, பாதுகாப்பான வாகன வசதி பண்ணி கொடுத்துட்றோம். தீவனம் தட தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. கொண்டு போய் எங்கே கட்டணும் நல்லா மேயக்கூடிய அளவுக்கு நல்லா வாய்க்கடைசி இருக்குது. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். நல்ல கிடாரி கொண்டு போய் வளர்த்த விரும்புகிறவங்க தாராளமாக நீங்கள் வளர்த்தலாமுங்க. இந்த மாதிரி நிறக்கால் சுத்தம் இருக்கிற மாடுகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணாக இருந்தாலும் கிடாரி கண்ணாக இருந்தாலும் நல்ல ஜாதி கண்ணாக உழுவுங்க. அடுத்து இது நல்ல ஒரு தரமான காளைக்கு சேர்த்துனீங்கன்னா நல்ல கண்ணை எடுத்துக்கலாமுங்க. இந்த காலக்கண்ணும் பால் வற்றும் போது நம்மளோட சொன்னிங்கன்னா நம்மளே பிடிச்சிக்கலாம். ஆனால் கண் அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. நாளைக்கு ஒரு 20 ரூபா பட்ஜெட்டில் வந்து கண்ணை விற்பனை செஞ்சிடலாமுங்க. கன்று எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு மாடு வந்து போடும்போது இந்த மாதிரி வட வடன்னு அப்பளம் மாட்டை போட்டால் மட்டும்தான் கன்று நாளைக்கு மேலே வரும்போது நல்ல மாடாக வந்து சேருங்க. போடும்போதே நல்லா அந்த சிந்து கன்று ஹெச்எப் கன்றுனாட்டம் கொழு கொழுன்னு குண்டடிச்ச மாதிரி போட்டதுன்னா அந்த கன்று ஒரு சுமாராக தான் வருங்க. இந்த கண்ணெல்லாம் நாளைக்கு நல்ல காளையை வந்து சேருங்க. அடிவீரல் இல்லாமல், நடுமுது நெரிசல் இல்லாமல், மண்டத்தலையாக போகாமல், நல்ல திமிழ் ஏத்தத்தில், நல்ல நிறக்கால் சுத்தத்தில், கருமணி மயில நல்ல மயிலையாக வந்து சேருங்க. விற்பனை விலை 45,000 ரூபாய். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் வந்து கறக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கறந்து பார்த்துக்குங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்க போகிற மாடுங்க ரெண்டாம் நீத்து மாடு தானுங்க. பல்லு இப்போ தான் வந்து கடைமுளைப்பு ஆகிட்டுருக்குது. சுழி சுத்தமாக இருக்கும். இது ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாமுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். இதுவும் கறவை வீடியோ வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக போடுறோம், நீங்கள் பாருங்கள். எந்த பதிவாக இருந்தாலும் நீங்கள் தெளிவாக முழுமையாக என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம், விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிற எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த மாட்டோட கறவை வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். கன்று கெடாரி கன்று, நல்ல லட்சணமான கன்று, மயில மாடு நல்லா உங்களுக்கு கண்ணா இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கருமணி மயிலையில் தெளிவான மாடுங்க. ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்குங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மாடு பால் கறக்கும் போது மாடு நிற்கிற வாக்கில் நம்ம அப்படியே கறக்கக்கூடாதுங்க. மாட்டை வந்து இப்போ இவங்க கறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா காலை அப்படியே மாற்றி வைக்காமல் அப்படியே கறக்குறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. மாட்டை வந்து எந்திரிச்சு நகர்த்தி விட்டு போட்டு பின்னத்தான் காலை வந்து பார்த்திங்கன்னா அந்த இடது காலை ஒரு நூல் பின்னாடி வச்சுருக்கிற மாதிரி கறந்து பழகுனா மட்டும்தான் மாடு வந்து நிற்குங்க. இருந்தாலும் இந்த மாடு உதைக்காது. நம்ம பொதுவாக வந்து வீடியோவில் நம்ம சொல்கிறோம், மாடு நிற்கிற ஸ்டைலில் அப்படியே கறக்காமல் நம்மளுக்கு எப்படி தோதாக இருக்குமோ அந்த மாதிரி தள்ளி நிறுத்தி பழகிட்டோம்னா தான் அந்த மாட்டுக்கு வந்து ஒரே மாதிரி நல்லா பழக்கம் வருங்க. இந்த மாடு ரெண்டாம் நேற்று கடைப்பால் முளைப்பு தான் ஆகுதுங்க. கன்று கிடாரி கன்று, ஒரு வாரமான கிடாரி கண்ணோடு இருக்குது. மடிகாமல் சுத்தம் இருக்குதுங்க. நேரம் 1.5 1.75 லிட்டர் பால் தாராளமாக நீங்கள் கறந்துக்கலாம். நம்ம பால் அளவு வந்து கண்டிப்பாக கம்மியாக தான் சொல்கிறோங்க. கொண்டு போய் நீங்கள் நல்ல முறையாக பராமரிச்சிங்கன்னா நல்ல கறவை ஏறும். நம்ம சொல்கிறதுலேருந்து ஒரு 6 படி பால் சேர்த்தி கறக்கிறது அது உங்களுடைய பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அதாவது பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுடைய வளர்ப்பு முறை, தீவனம் கொடுக்குற முறை, இதையெல்லாம் பொறுத்து தான் வந்து மாடு வந்து 1/4 லிட்டர் 1/2 லிட்டர் பால் ஏறதும் இறங்குறதும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு போகிறவங்க கையில் தான் இருக்குதுங்க. நம்ம சொல்கிறது 1.5 1.75 பால் இருக்கும்னு சொல்கிறோம். அதை அனுசரித்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி தீவனம் கொடுத்து நல்ல முறையாக மாட்டை வெயிலில் போடாமல் ஓரளவுக்கு நல்லா பராமரிச்சிங்க அப்படின்னா நல்லா கறக்குங்க. இந்த மாட்டோட கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள்.
இந்த மாட்டோட விலை நிலவரம் அப்படிங்கிறது ரெண்டாம் நீத்து மாடு, கன்று ஒரு வாரமான கெடாரி கன்று, நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. கால் அணைக்க வேண்டியதில்லை. நேரம் 1.5 1.75 கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 55,000 சொல்லியிருக்கிறோமுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறது சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல ரேக்லா ரேஸுக்கு நல்லா சாட்டை வராட்டு இருக்கக்கூடிய கன்று. நல்ல வால் தாடகுடி இல்லாமல் நல்ல புறமாடு ஏற்றத்தில் நல்ல திமில அமைப்பில்லைங்க. வால் சன்னத்தில் கன்று நல்லா கண்ணாமூலி, நல்லா வெளிச்சமான கண்ணாமூலியோட பயிர் கொம்பில் நல்லா சாட்டை வராட்ட குதிரை குட்டியாக இருக்கக்கூடிய கன்று. சுத்தமான வந்து காரி காளை கன்றுங்க. அடி வயிற்றுல வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை இருக்கும். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. டெய்லியும் விற்பனை பதிவு போட்டுட்ருக்கிறோமுங்க. டெய்லியும் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு 2லேருந்து ஒரு 4லேருந்து 4 3 to 4 விற்பனை பதிவு போட்டுட்ருப்போம். இப்போ தொடர்ச்சியாக வந்து ஒரு 6 7 விற்பனை பதிவு வரைக்கும் போடலாம் அப்படிங்கிறக்காக வந்து தெளிவாக வீடியோ பதிவு போட்டு டெய்லியும் வீடியோ போட்டுட்ருக்கிறோமுங்க. நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி மாடுகள் கன்றுகள் வாங்க விரும்புகிறவங்க நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு உங்கள் ஊரையும் பேரையும் டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை கொடுத்துட்றோம். அந்த லிங்க்கில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியும் போடக்கூடிய விற்பனை பதிவு பார்த்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட முழு விவரங்கள் அப்படிங்கிறது கன்று நல்ல பொறப்பான கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று, குறைப்பழுது இல்லைங்க, கலப்புச்சுழி இல்லை, பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். நல்ல தோல் நைஸுங்க, கண்ணாடியாட்டம் மினுமினுக்கிற மாதிரி நல்ல தோல் நைஸில் இருக்கும். கண்ணுக்கு வயது ஒரு 9 மாதம் அந்த மாதிரி தான் இருக்குங்க. நல்ல வால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாட்டை வாரில் எந்த அளவுக்கு நல்ல ஒரு இது இருக்குமோ அந்த மாதிரி நல்லா சாட்டை வராட்ட வால், கையால் ஊக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த கண்ணை பற்றி பெருசாக நம்ம வர்ணிச்சு சொல்ல வேண்டியது இல்லைங்க, பார்க்குறவங்களுக்கு தெரியும். கண் படபடப்பு சுறுசுறுப்பு, நல்ல படபடப்பு சுறுசுறுப்பு இருக்குதுங்க. இந்த 9 மாதமான சுழி சுத்தமான காரி காளை கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு நம்ம பெருசாக விலையை குறைச்சி கொடுக்க முடியாது. கன்று ஏன்னா எல்லா பொறுப்பும் இருக்குது, நம்மளும் நல்ல விலை கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க. கொண்டு போய் நல்ல முறையாக பராமரிச்சிங்கன்னா தெளிவான காளையாகுங்க.
வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் மூணாவது நாலாவதை பார்க்குறதுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று. இது நல்லா உடம்பு பொறுப்பில் இருக்குதுங்க. கைகால் ஊக்கம் இருக்குது. பின்மாடு ஏத்தம் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சதவாழ பட்டவாழ இல்லாமல் நல்லா உடம்புக்கு தேவையான நல்லா வாழ அமைப்பில் கன்று நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பில் கருமணி மயிலையும் வரக்கூடிய கன்று. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நிழலே கட்டி போட்டிருந்தங்காட்டி இந்த முடிகள்லாம் வந்து கொஞ்சம் கருமுடிகள் ஏறிடுச்சு. இந்த முடிகள்லாம் கழிஞ்சு நல்லா மேய்ச்சி கொண்டு வந்திங்கன்னா நல்லா கழிஞ்சு வரும்போது கண் இன்னுமே நல்ல ஒரு மென்மையான மயிலையில் கால் கருப்போடு வந்து சேருங்க. கண்ணுக்கு வயது இதுக்கு ஒரு 8 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். புறமாடு ஏத்தம், தாடைக்குடி தொங்கல் இல்லை. இந்த முன் தாடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வத்திருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் தாடைன்னு சொல்லுவோம். பால் ஊட்டிகிட்டு இருந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கன்றுகளுக்கு வந்து கொஞ்சம் தாடை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பால் மறந்ததுக்கப்புறம் ஒரு மாத காலத்துலேயே வந்து அந்த தாடைகள்லாம் வத்திக்கும். அதனால் அந்த தாடையை வச்சு இந்த மாட்டை வந்து கழிக்க வேண்டியதில்லை. கைகால் ஊக்கம், சுறுசுறுப்பு, படபடப்பு, கண்ணாமொழி, கொம்புதலை, திமிலாத்தம், நடுமுதுகு நல்லா குதிரை குட்டியாட்டம் நல்ல தெளிவான முதுகு அமைப்பில் தெளிவான கன்று. ஒரு 8 மாதமான கருமணி மயிலையில் வரக்கூடிய மயில கன்று, காளை கன்றுங்க. இந்த கன்று வேணாலும் தொடர்பு கொண்டு கூப்பிடுங்க. நல்ல திமிலேத்தம் இருக்கும். சுறுசுறுப்பு படபடப்புன்னு நல்ல சுறுசுறுப்பு இருக்குங்க. இதுக்கு ஏதாவது ஜோடி போட்டு கொடுக்க சொன்னீங்கன்னா கூட தெளிவாக ஜோடி வேணாலும் போட்டு கொடுத்துடலாம். இந்த 8 மாதமான நல்ல மயில கன்று. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 27,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேளுங்க. விலையில் முன்ன பின்ன சற்று ஏறித்தானுங்க இருக்குது. காலக்கணங்களே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு வாரமாக வந்து கிடைக்கல. இன்றைக்கி தான் வந்து ஒரு 5 கன்றுகள் போட்டிருக்கிறவங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோக்கள் வேணாலும் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவு தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கிக்கலாம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் 100% பண்ணி கொடுக்குறோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் நாமக்கல் போகுது, கரூர் போகுது, மணப்பாறை பக்கத்தில் ஒரு 2 கன்று போகுதுங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீடியோ போடக்கூடிய 2 காலக்கன்றுகள் நேற்றே வந்து வாங்கிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மணப்பாறை பக்கத்தில் போகுது. அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கரூருக்கும் மணப்பாறைக்கும் ஜாயிண்ட் வாடகை ஏற்பாடு பண்ணி ஆளுக்கு பாதியாக போகிற மாதிரி நம்ம டெலிவரி வாகன வசதி பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுக்கு அடுத்து வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ பதிவில் எது பிடிச்சிருந்தாலும் தாராளமாக பார்த்துட்டு கூப்பிடுங்க.
இந்த கன்றை தொடர்ந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி மயிலை காளை கன்றுகள், நல்ல பெருவட்டான கன்றுங்க, சுழி சுத்தமான கன்றுகளுங்க. இதுவும் நல்ல நிறக்கால் சுத்தத்தில் இருக்கும். கன்று ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 மாதம் வயது இருக்குங்க. உயரம் அப்படிங்கிறது 12 அடி உயரத்தில் இருக்குது. கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குங்க, தெளிவான கன்னாக இருக்கும். வயது 13 மாதம், குறைப்பழுது கிடையாதுங்க, கழிப்பு சுழி கிடையாது. ரெண்டு கன்றும் ஒப்பனையாக வேணும். வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்கள் தஞ்சாவூர் புதுக்கோட்டையிலேருந்து அதிக அளவில் ஃபோன் பண்ணியிருந்தீங்க. திருவண்ணாமலை மாவட்ட நண்பர்களும் அதிக அளவில் ஃபோன் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி காளை கன்றுகள் மயிலை கண்ணை இன்றைக்கி கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் நிறையா வந்து பார்த்திங்கன்னா கன்று வந்ததுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்கிறேங்க. அப்படி எல்லாத்துக்கும் நம்ம வந்து அனுப்ப முடியறது இல்லைங்க. அப்படி அனுப்பிட்டோம்னா ஒரு சிலர் பார்க்குறாங்க, ஒரு சிலர் பார்க்குறதில்ல. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் அதை பார்க்க முடியாமல் போயிடுது. குறிப்பிட்ட நபருக்கு மட்டும் அனுப்புறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ண முடியாதனால சேனலில் விற்பனை பதிவு போட்டுறோம். ஒரு ஜோடி மயிலக்கால கன்று உயரம் அப்படிங்கிறது ஒரு 12 அடி இருக்குங்க. வயது ஒரு 13 மாதம் இருக்கும். இதோட ரெண்டு ஜோடி ஒரு ஜோடியோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வர்ற மாதிரி இருந்தாலும் வாங்க. ஜாயிண்ட் வாடகையில் அனுப்ப சொன்னோம்னா தாராளமாக நம்ம ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். ரெண்டுக்குமே சுழி சுத்தம்ங்க, குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லை, சுறுசுறுப்பு படபடப்பும் நல்லாயிருக்கும். கண்ணு ரெண்டும் வீடியோலையும் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்குங்க. நம்ம வீடியோ வந்து ஜூம் பண்ணுறது கிடையாது, இல்லை கலரிங் பண்ணுறது கிடையாது. எடிட்டிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறது மட்டும்தான் நம்ம பண்ணுறோம். அதனால் நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோங்க. இன்னும் மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க. இன்னும் நிறைய மாடுகள் கன்றுகள் டெய்லி விற்பனை பதிவு போடுறோம், எல்லாருமே பயனடையலாமுங்க. இந்த ஜோடியோட விற்பனை விலை 57,000 ரூபாய்ங்க. இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு கன்று காரி கன்று வருது, அதையும் பாருங்கள். வீடியோ பதிவு நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்லா சுழி சுத்தமாக இருக்கக்கூடிய Z BLACK வரக்கூடிய கன்று, காரி கன்று, காளை கன்றுங்க. தாடை சுத்தமாக கிடையாது, தொப்புள் கூடியும் கிடையாது. நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளம்ங்க. முகத்தில் எந்த அளவுக்கு கருப்பு இருக்குதோ, காலில் எந்த அளவுக்கு கருப்பு இருக்குதோ, இன்னும் ஒரு மாதம் 2 மாதம் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வயிறு பகுதி எல்லாமே வந்து நல்லா Z BLACK வந்து சேரக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்று. ஒரு பொட்டும் கூட வெள்ளை புள்ளி மறை இல்லாமல் நல்ல தெளிவான கன்றுங்க. நெட்டு உயரத்தில் நல்ல கன்று, கையால் ஊக்கம் இருக்கும், நல்லா புறமாடு ஏற்ற வால் சன்னம், அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நீளத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீளமாக இருக்குங்க. அதே மாதிரி கைகள் ஊக்கமாக காலேத்தமான கன்று, தெளிவான கன்று.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாடுகள் கன்றுகள் பிடிக்குங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 9 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா Z BLACK-ஆக வரக்கூடிய கன்று தானுங்க. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா லேசாக அந்த ப்ரௌனிஷ் கலரில் தெரியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பால் முடி இதெல்லாம் இன்னுமே கலைஞ்சு சுத்தமான முகத்துலேயும் அந்த முதுகு பகுதியில் இருக்கிற மாதிரி Z BLACK-ஆக வரக்கு இன்னும் 2-3 மாத காலமாகும். சுழி சுத்தமான கன்று, நல்லா Z BLACK காரங்கால கன்றுங்க. வெள்ளை புள்ளியும் மறையோ எதுவும் கிடையாது கன்று. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 29,000 ரூபாய்ங்க. கழிப்பு சுழிகள் கிடையாது, குறைப்பள்ளிகள் கிடையாது. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம். அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் செலக்டடாக மாடுகள் கன்றுகள் கொண்டு வந்து நம்ம விற்பனை பதிவு போடுறோம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. டெய்லியும் விற்பனை பதிவு பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.